உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேலை எனப்படும் அதிகாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது என கணேச உத்திரதாயினி என்ற உபநிஷத்தில் கூறப்பட்டுள்ளது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மலர்ந்து கொண்டே இருக்கும் என்பதிலே எந்தவித வியப்பும் எந்தவித அதிசயமும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை நான்காவது நாள். பெரிய வேழன் சென்னை கேசவ பெருமாள் நாச்சியார் திருக்கோலம் பவனி, சமயபுரம் மாரியம்மன் வீதி உலா, சென்னை மல்லீஸ்வரர் விளையாட்டு விழா, தீரன் சின்னமலை பிறந்த நாள் பஞ்சமி திதி. இன்றைய நல்ல நேரம் பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யோகம் சித்த யோகம். திதி சதுர்த்தி மதியம் ஒன்று இருபத்தி நாலு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை நாள் முழுவதும். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் கிருத்திகை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஒரே நேரத்தில் பெற்றோரை இழக்கும் தோஷம் விலக தாய் தந்தை இருவரும் பார்த்து கொள்ளும் நிலையில் உள்ள பிள்ளைகள் தான் கொடுத்து வைத்தவர்கள், பாக்கியசாலிகள். தாய் தந்தை இருவரில் யாரேனும் ஒருவரை இழந்து வளரும் பிள்ளைகள் ஓரளவு கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் மட்டும் ஒரே நேரத்தில், அதாவது ஒரு வருட கால இடைவெளிக்குள் தாயையும் தந்தையும் அல்லது தந்தையும் தாயையும் அடுத்தடுத்து இழந்து விடுவார். எவ்வளவு பெரிய செல்வந்தர் வீட்டில் பிறந்திருந்தாலும் ஆதரவற்றவராகிய வறுமை எனும் கோர பிடியிலே சிக்கி விடுவார். இது போன்ற நிலை எல்லோருக்கும் வருவது இல்லை. அமாவாசை அன்று குழந்தை பிறந்தால் பெற்றோர்கள் அவசியம் தங்கள் குழந்தை ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்டி பரிசீலித்து கொள்ள வேண்டும். அதாவது சூரியன் சந்திரன் ஆகிய இரு கிரகங்களும் ஒன்று கூடி தாயார் நிலையை காட்டுகின்ற நான்காவது வீட்டிலே அல்லது ஐந்தாவது வீட்டிலே அல்லது ஒன்பதாவது வீட்டில் இருந்தால் தாய் தந்தை இருவருக்கும் அடுத்து அடுத்து இறக்க நேரிடும். மேற்கண்டவாறு குழந்தை ஜாதகம் பெற்றிருந்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக தாய் தந்தை இருவருக்கும் ஒரே நேரத்தில் இறக்கும் பரிதாப நிலை வராமல் பார்த்து கொள்ளலாம். முதலாவது பரிகாரம், சூரியனும் சந்திரனும் இணைந்து அந்த கிரகங்கள் லக்னத்திற்கு நான்கு ஐந்து ஒன்பது இடங்களில் அமர்ந்து விட்டால் அந்த குழந்தையை சூரியன் சந்திரன் ஸ்தலத்திற்கு தத்து கொடுத்து பின் அழைத்து வர வேண்டும். சூரிய பகவான் சந்திர பகவான் தலங்கள் கும்பகோணத்தின் அருகாமையிலே சூரியனார் கோயில் மற்றும் திங்களூர் என்று அழைக்கப்படுகின்ற சந்திரனுடைய கோயில், அங்கே ஒரு முறை சென்று இந்த குழந்தைகளை தத்து கொடுத்து விட்டால் அந்த குழந்தைக்கு சூரிய தசை சந்திர தசை அல்லது சூரிய புத்தி சந்திர புத்தி வரும்பொழுது, மற்ற தசைகள் வரும்போது எல்லா புத்தியிலும் வரும். சூரியன் சந்திரன் அந்தரத்திலும் பெற்றோர்களுடைய பாதிப்பு வராது. குழந்தை இளமையிலே பெற்றோரை இழக்கும் தோஷம் மாறும். இது அவசியம் செய்ய வேண்டிய பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், வெளி மாநிலத்திலேயோ அயல் நாட்டிலேயோ வாழ்பவர்கள் கும்பகோணம் வந்து குழந்தையை தத்து கொடுத்து வாங்கி செல்வது முடியாத காரியம். அப்படிப்பட்டவர்கள் குறைந்தது பத்து ஆண்டுகளாவது தாய் தந்தை இருவரில் யாரேனும் ஒருவரை தினசரி காலையிலே குழந்தைகளுடைய காதிலே படும்படி, சூரிய பகவானே சந்திர பகவானே, இந்த குழந்தையை உங்களுக்கு தத்து கொடுத்து விட்டோம், வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தையை எங்களை வாழ வைக்க வேண்டுகிறேன் என்று வேண்டி வரம் பெற வேண்டும். இதனால் பலன் உண்டு. இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதி. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு கலஸ்திரஸ்தானம். ஏழாவது ஸ்தானம் திருமணஸ்தானம், கணவன் மனைவி நிலையை காட்டுகின்ற ஸ்தானம். ஏழாம் அதிபர் புதனோடு கூடி நின்று அந்த புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் படித்த மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் புதனாகி அவர் பலம் பெற்றிருக்க படித்த மனைவி அமைவார். ஏழாம் அதிபர் பலமுடன் இருந்து குரு பார்வையை பெற்றிருந்தால் படித்த மனைவி அமைவார். ஏதேனும் ஒரு அம்சத்தில் புதன் சம்பந்தம் ஏழு இடத்திற்கு கிடைக்க படித்த மனைவி அமைவார். ஒன்பதாம் அதிபர் புதனின் நட்சத்திரத்திலே நிற்க படித்த மனைவி அமைவார். யாராருக்கெல்லாம் திருமணம் அமைவது இல்லை, அதற்கான கிரக இணைவுகள் என்ன? ஏழிலே செவ்வாய் சூரியன் கூடி ஏழாம் அதிபர் நீச்சம் பெற்று மோசமான தசை இருக்க பிறந்தவர்களுக்கு திருமணம் நடப்பது இல்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். ஏழில் சூரியன் கேது கூடி ஏழாம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க திருமணம் நடப்பதில்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். கடுமையான செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமணம் நடப்பது இல்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். கால சர்ப்ப தோஷம் கடுமையாக இருக்க குருவின் பார்வை பெறாமல் இருக்க திருமணம் நடப்பது இல்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். இரண்டு ஏழு எட்டு இடங்களில் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்ட அமைப்பு இருந்தால் திருமணம் நடப்பது இல்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். எட்டில் சனி சேர்ந்தாலும் வேறு அசுபர்கள் கூடி இருந்தாலும் பெண்களுக்கு திருமணம் நடப்பது இல்லை, அல்லது நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறுகின்ற பாக்கியம் கிடைக்கும். நாளைய தினத்திலே காலதாமதமான திருமணம் எப்படி அமையும், யாராருக்கெல்லாம் இல்லறத்திலே பிரச்சனை ஏற்படும் என்பதை நாம் தொடர்ந்து கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட கோச்சார சிறுகுறிப்பு. இந்த கோச்சார சிறுகுறிப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மங்களகரமான செவ்வாய் பயிற்சி, கவலைகள் விலகும் நேரம், அதிர்ஷ்டம் கைகூடும் காலம் இந்த நான்கு ராசிகளுக்கு மட்டுமே. மங்களகரமான செவ்வாயுடைய பெயர்ச்சி ஜூன் ஏழு வரை அதிர்ஷ்ட காலம். ஏப்ரல் மூன்றாம் தேதி செவ்வாய் ராசிக்குள்ளே நுழைந்தார். இதன் பெயர்ச்சி ஜூன் ஏழாம் தேதி வரை தொடரும் என்று ஜோதிடர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த இடப்பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு பெரிய வாழ்க்கை மாற்றத்தை கொண்டு வரும். முதலிலே மகர ராசி. நேர்மறை மாற்றங்கள் நடக்கின்ற நேரம். செவ்வாயின் தாக்கம் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் உறவுகளையும் மகிழ்ச்சியையும் தரும். திருமண வாழ்க்கை இனிமையாய் இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் கவனம் தேவை. அதிக நெருக்கம் மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். அடுத்தது மேஷராசி. மேஷராசி புதிய ஆரம்பங்களுக்கான சிறந்த காலம். இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல நிமிடங்கள் பிறக்கின்றன. மன நலத்திலே மேம்பாடு, பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். ஆனால் பயணங்களில் எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசி கலவையான பலன்களை இவர்கள் பெறுகின்ற வாய்ப்புகள் அதிகம். வருமானம் அதிகரிக்கும். உழைப்புக்கு சரியான மதிப்பு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் வாழ்க்கை இனிமையாகும். தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்களுக்கு வெற்றி காலம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசி உறவுகளுக்கும் உடல் நலமும் முக்கியம். இந்த ராசிக்காரர்களுக்கு உறவுகளிலே அமைதி நிலவுகிறது. ஆனால் உடல் நலத்தில் சிறிது கவனம் தேவை. ஒழுங்கான உணவும் ஓய்வும் வழிகாட்டும். இப்படிப்பட்ட இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி லக்கி. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தொடரும் தருணம் இது. நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். செவ்வாய் பெயர்ச்சி வாழ்க்கையிலே சவால்களை சமாளிக்கும் தைரியத்தை கொடுக்கும். புதிய வழிகள் பிறக்கும். இந்த காலத்தை சீராக நீங்கள் அமைத்து கொண்டால் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மேலும் தினப்பலன், ராசி பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி பலாபலன்களை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளை புதிய வழியில் புதிய பாதையிலே வழி நடத்துவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகளின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும்.
வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி நாடி ஓடி வரும். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாய் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து போங்கள். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி நாடி ஓடி வரும். புதுமை படைக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். புதிய பாதை தெரியும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள்.
சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்கி வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கின்றன. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக் கொள்வீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். மகிழ்ச்சியான நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் அமையும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியான நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர் உதவுவார்கள். தாயாருடன் கருத்து மோதல் வந்து நீங்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யோகா தியானத்தில் மனம் செல்லும். கலைப்பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். உயர்வு பெறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கு பணம் நகை வாங்கி கொடு கொடுப்பதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள்.
மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெறும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினின் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரம் தழைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். புகழ் கௌரவம் கூடுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினம் தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.